அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி நாலு பதினாலு. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார் என்று சங்கீதக்காரர் அவருக்கு கிடைத்த அந்த வெளிச்சத்தை, ஆண்டவரை புரிந்து கொண்ட விதத்தை இப்படி சொல்லுகிறார். ஆண்டவருக்குள்ள இருக்கிற தான் உங்களுக்கும் எனக்கும் பலவிதமான சூழ்நிலைகள், பலவிதமான நெருக்கடிகள், இப்படிப்பட்ட காரியங்கள் வரும்போது தான் நமக்கு பலவிதமான எதிர்மறையான சிந்தனைகள் நிறைய நமக்குள்ள வரும். எல்லாமே சூழ்நிலைகள் வந்து ஒரு சில பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது என்று நினைத்து பலவிதமான எதிர்மறையான சிந்தனைகளை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையில இப்படி அவர் சொல்லுகிறார். சங்கீதம் தொண்ணூற்றி நாலுல ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்று அவர் என்ன செய்கிறார்? தம்முடைய ஜனத்தை, தம்முடைய மக்களை அவர் என்ன செய்வார்னா தள்ளி விடவே மாட்டாராம். அதுதான் நெகிழ விடாமல் தள்ளி விட மாட்டாராம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, என்னிடத்தில் வருகிறவனை புறம்பே தள்ளி விட மாட்டேங்கிறார். அப்போ அதே போல ஆண்டவரை நம்பி இருக்கிற உங்களுக்கு எனக்கும் கர்த்தர் கொடுக்கிற நல்வார்த்தை, அவர் தள்ளி விட மாட்டார். அதே போல அவருடைய பிள்ளையாகிய நம்மை தம்முடைய உரிமை சொத்தாக அவர்களை நம்மளை வச்சிருக்கிறார். அவர்களை கைவிட மாட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் நானும் அவருடைய உரிமை சொத்து. அந்த உரிமை சொத்தை அவர் எப்படி இழப்பார்? எந்த விதத்திலும் இழக்கவே இழக்க மாட்டார். ஒரு சில நேரங்களில் ஒரு சில காரியங்கள் நாம் எதிர்பார்த்த வண்ணமாக அமையாமல் கால தாமதம் போல தெரியலாம். விரும்பின உடனே அது கிடைக்காமல் இருக்கலாம். இப்படி பலவிதமான நெருக்கடிகளுக்கு உட்பட்டது போல அந்த இடத்துல நமக்குள்ள ஒரு உணர்வு வரலாம். அருமையானவர்களே, ஒரு வார்த்தை முக்கியமானது, இது சத்தியமானது. அவர் தம்முடைய மக்களை தள்ளிவிடவே மாட்டார், உங்களை தள்ளிவிட மாட்டார். உங்களை உரிமை சொத்தாக வைத்திருக்கிறதுனால அவர் எந்த விதத்திலும் கைவிடவே கைவிட மாட்டார். ஆகவே அவருடைய காலத்தில், அவர் குறித்து வைத்திருக்கிற நேரத்தில் உங்களுக்கென்று முன்குறித்த அந்த திட்டங்கள், அந்த காரியங்கள் எல்லாம் சரியான நேரத்தில் கைகூடி வரும். கலங்காதீர்கள். அவர் உங்களை வெறுக்கவில்லை. அவர் உங்களை நேசிக்கிறதுனால அவர் அணைத்து கொள்கிறார். அவர் உங்க மேல வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம் அவர் கைவிடவே மாட்டார். காரியங்களை வாய்க்கச் செய்வார். ஆகவே அந்த குறிப்பிட்ட காரியத்தை நிமித்தமாக காத்திருக்கிறீங்கள, அந்த குறிப்பிட்ட விஷயத்துல நீங்க வெட்கப்பட்டு போகாதபடி காரியத்தை கைகூடி வர பண்ணி உங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அப்படியே பூரிப்படைய செய்வார். நீங்கள் கர்த்தருக்குள்ளாக மகிழ்ந்து களி கூறுவீர்கள். ஏனென்றால் அவருடைய நேரத்தில் அவர் கொடுக்கிற பரிசு அது இன்பமானதாக இருக்கும். நாம் அவசரப்பட்டு ஒன்றை வாங்கும் அந்த டைமில் அது அவ்வளவாக இன்பமாக இருக்காது. ஆகவே நம்மை படைத்த ஆண்டவருக்கு தெரியும், சரியான நேரத்தில் சரியான காரியத்தை செய்வார். ஆகவே கலங்காதீர்கள், காத்திருங்கள். உங்களுக்கான காரியம் உங்களை வந்து சேரும். நீங்கள் எந்த விதத்திலும் ஏமாற்றப்பட மாட்டீங்க, எந்த விதத்திலும் அவமானம் அடைய மாட்டீங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல காரியம் வரும். நல்ல பிதாவே, உம்முடைய பிள்ளைகளாக எங்களுடைய வாழ்விலே கர்த்தாவே நீர் வைத்திருக்கிற மேலான திட்டங்களுக்காக நன்றியப்பா. எங்களை தை கைவிடாம ஆண்டவரை உரிமை சொத்தாக இந்த பூமியில வச்சு எங்களை அழகுவாக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறீர். சூழ்நிலைகள் எங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீர் எங்களுக்கு ஆதரவாகவே இருந்து அனுகூலமான சூழ்நிலை கர்த்தர்தாமே எங்களை கட்டளையிட்டு நன்மையான பாதையில நடத்த போறீங்கப்பா. நாங்கள் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை நாங்கள் கண்டடையத்தக்கதான காரியங்களை செய்கிறதற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் அவர்களுக்கு வெற்றியின் நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். தேவன் அன்பாக இருக்கிறார், உங்களை தள்ளிவிட மாட்டார், தள்ளிவிடவில்லை. நீங்கள் வெற்றியாளர், நீங்கள் நிச்சயமாக மேன்மை அடைவீர்கள். நன்றி.